எல்லாத்துக்கும் வணக்கம்மா. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ தான் 1 மணிக்கு எந்திரிச்சு டீ போட்டிருக்கிறேன். உடம்புக்கு சரியில்லை. 3 நாளாக சரியான பேக் பெயின். ஏன்னா வேலை வந்து நின்றுட்டே செய்கிற வேலை, அதனாலேயே என்னமோ தெரியல, சரியான பேக் பெயின். 2 நாளாக எந்திரிக்கவே முடியல. அமாவாசை சாமி கும்பிடல, வெள்ளிக்கிழமை சாமி கும்பிடல, இன்றைக்கி என்னால் எந்திரிக்க முடியல. இன்றைக்கி பொண்ணுக்கு லீவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கினேன். ரொம்ப நேரம் தூங்கலான்ட்டு படுத்தேன். பாப்பா ஸ்கூல் இருக்குதுமா அப்படின்ட்டா. சரி நைட்டு இட்லிக்கு தக்காளி குழம்பு வச்சுருந்தேன். சரி அந்த குழம்பே இருக்குல்ல, ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துடலான்னு நினச்சேன். ஆனால் எந்திரிக்கவே முடியல. அப்புறம் பொண்ணு தான் அவளை 2 டம்ளர் அரிசி போட்டு சாப்பாடு செஞ்சுட்டு பாப்பாவே அவள் டிஃபனுக்கும் போட்டுட்டு, அவளுக்கு +2 படிக்கிறா பொண்ணு, 2 ஜடை கட்டணும். பாப்பா பரவாயில்லம்மா இன்றைக்கி சனிக்கிழமை தானே ஒரு ஜடையே கட்டிக்கிறம்மான்ட்டு ஜடை கட்டிட்டு அவள் கிளம்பி போயிட்டா. நான் இவ்வளோ நேரம் படுத்துட்டு இப்போ தான் சரி டீ ஒரு டம்ளர் போட்டு குடிக்கலாம் அப்படின்ட்டு டீ குடிக்கலான்ட்டு டீ வச்சிட்ருக்கிறேன். சாப்பாடு பாப்பா செஞ்சு வச்சது இருக்குது, நேற்று வச்ச தக்காளி குழம்பும் இருக்குது. பாத்திரம் மலை மாதிரி குமிஞ்சு கிடக்குது ஜலதாரையில், அதுக்கு பக்கத்துலேயும் ஃபுல்லாக கிடக்குது. பாப்பா இன்றைக்கி 3 மணிக்கே ஸ்கூல் விட்டுருவாங்கம்மா, நான் வந்து கழுவிக்கிறேன், நீ ஒன்றும் பண்ண வேண்டான்ட்டு போயிட்டா. இருந்தாலும் மனசு கேட்கல, அப்படியே மெதுவாக செய்யணும். Thank you.